பொதுக்கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், தமிழகத்தில் நடைபெறவுள்ள இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை தக்க வைப்பார் என குறிப்பிட்டார். திமுக தேர்தல் அறிக்கை ஒன்றுக்கும் உதவாது எனவும் திமுக தலைவர் ஸ்டாலின் கனவு மட்டுமே காண்பதாகவும் அவரது கனவு பலிக்காது எனவும் தெரிவித்தார். திமுகவின் கடைசி அத்தியாயத்தை ஸ்டாலின் தான் முடித்து வைப்பார் என ராமதாஸ் விமர்சித்தார்.
அமையப்போவது இரண்டாவது முறையாக பிரதமர் மோடிஜியினுடைய ஆட்சி அமையப்போவது உறுதி. அதே மாதிரி நம்முடைய மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி தனி பெரும்பான்மையுடன் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பில் நிலையாக ஆட்சி செய்யப்போவதும் உறுதி, உறுதியிலும் உறுதி.